மீன்இறைச்சி தின்றதில்லை அன்றும்இன்றும் வேதியர், மீன்இறைச்சி தின்றதில்லை அன்றும்இன்றும் வேதியர், மீன்இருக்கும் நீரிலோ மூழ்வதும் குடிப்பதும். மான்இறைச்சி தின்றதில்லை அன்றும்இன்றும் வேதியர், மான்உரித்த தோலலோ மார்பு நூல் அணிவதும். ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஆட்டிறைச்சி தின்றதில்லை அன்றும்இன்றும் வேதியர், ஆட்டிறைச்சி அல்லவோ யாகம் நீங்கள் ஆற்றலோ? மாட்டிறைச்சி தின்றதில்லை அன்றும்இன்றும் வேதியர், மாட்டிறைச்சி அல்லவோ மரக்கறி கிடுவது. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அக்கிடீர் அனைத்துயிர்க்கும் ஆதியாக நிற்பது, முக்கிடீர் உமை பிடித்து முத்தரித்து விட்டது, மைக்கிடீர் பிறந்திறந்து மாண்டு மாண்டு போவது, மொக்கிடீர் உமக்கு நான் உணர்த்துவித்ததுண்மையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.